Hi friends, welcome back to S R V Kalakkals. நாங்கள் ரீசெண்டாக ஒன் டே பிக்னிக் சொசைட்டிலேருந்து போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆக்சுவலாக இந்த பிக்னிக் நாங்கள் லாஸ்ட் மந்த் போயிருந்தோம். பட் அப்லோட் பண்ணதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. மும்பையில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மழை. இந்த மழையோடு தான் நாங்கள் பிக்னிக் ட்ராவல் பண்ணோம். இந்த சிட்டி ஃப்ளோ ப்ரைவேட் பஸ் தான் பிக்னிக்கு புக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு சிக்ஸ் ஃபேமிலிஸ் போயிருந்தோம். நாங்கள் மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் மும்பையிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற இடம் பார்த்திங்கன்னா மும்பையிலேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவலிங்.
Romantic song चाहिए so
இந்த பிக்னிக் பார்த்திங்கன்னா ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் குட்டீஸோடு நம்ம ட்ராவல் பண்ணதுனால செம்ம ஜாலியாக இருந்தது. பஸ்ஸில் எல்லோரும் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஹிந்தி ஃபேமஸ் சாங் காலா சஸ்மா சாங்க்கு எல்லோரும் ஸ்டெப் போட்டு ஆடணும். பட் பஸ் மூவிங்கில் இருந்ததுனால சரியாக பேலன்ஸ் பண்ண முடியல. வெளியில் பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. நாங்கள் எந்த ஒரு பிக்னிக்குமே கொடை எடுத்துகிட்டு போனதாக சரித்திரமே இல்லை. பட் இந்த பிக்னிக் மட்டும் ட்ராவலிங்க்கு நாங்கள் கொடை எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த அளவுக்கு மழை கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால ரோடு ஃபுல்லாக ஒரே தண்ணியும் அப்புறம் குண்டும் குழியுமா இருந்தது. பக்கத்தில் உள்ள பள்ளங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி நிரம்பி வடிஞ்சிட்டு இருந்தது. இந்த சிரினி விழாக்கு தான் நாங்கள் பிக்னிக் போகிறோம். அட்லாஸ்ட் போய் சேர்ந்துட்டோம். த்ரீ ஹவர்ஸ் தான் ட்ராவலிங் டைம் சொல்லியிருந்தாங்க. பட் நல்ல மழை இருந்ததுனால ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. இது ஜஸ்ட் ஒரு ஒன் டே பிக்னிக் தான். மார்னிங் போயிட்டு ஈவினிங் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
Vicky, Sarah, here. Wait, let who somebody is gone to washroom? I don't know. Ah, Sudhir is there. क्या?
இந்த வில்லாக்குள்ளால ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூலும் ஒரு டபுள் காட் பெட்ரூமும் ரெண்டு சிங்கிள் காட் பெட்ரூமும் இருந்தது. ஸோ அதுக்குள்ளாலே எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். வழியில் நல்ல மழையாக இருந்ததுனால நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கேயுமே இறங்கலை, டேரெக்டாக ரூமுக்கே வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா லெமன் போகா அப்புறம் bread omelette, bread butter jam வச்சுருந்தாங்க.
लाइट कुठे?
Yeah.
और एक पोहा बोलूं क्या? Should I ask for one more?
நான் லெமன் போகா சாப்பிட்டேன். என் பையனும் ஹஸ்பண்டும் பிரெட் ஆம்லேட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க. பட் எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வில்லாக்குள்ளால லேடிஸ் தான் குக் பண்ணுறாங்க. கொட்டுற மழையிலையும் எல்லோரும் ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணி குளித்தாங்க.
Sakshi mummy, swimming आता है क्या?
कुठे जायचं? कुठे जायचं? डायगोनल जायचं?
Sure.
ऐसा कैसा आ सकता है?
माधव को देखो.
மோஸ்ட்லி எல்லாருமே ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க தான். பட் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்கு நம்ம அவ்வளோவா பயப்பட தேவையில்லை.
मी या सगळ्यांना बुमरँग करतो.
பிக்னிக் வந்தவங்கள பாதி பேர் மகாராஷ்டிரன் தான். நாங்கள் தமிழ், அப்புறம் இன்னொரு ஃபேமிலி மலையாளி. இவர் பார்த்தீங்கன்னா பூலில் ஒரு சூப்பரான ஸ்டெப் போட்டு காட்டுறாரு.
अरे याचा बुमरँग कर, म्हणजे ते सारखं असं आणि असं होईल.
फक्त पुरंदरे नाही, जगताप पण आहे तिकडे.
नाही, खालतून जा.
गेला तयार होता.
बाबा, खालतून.
देखा ना. अरे वो मेन उनका दिखाना नहीं, वो लोग क्या कर रहे हैं.
आया क्या नहीं?
अरे तू या साईडला ये. अरे सारा नो. One, two.
Three. आया क्या?
आला का? आता कसं बघायचं?
One more time, one more time.
அப்புறம் இந்த பிக்னிக்கில் வந்த லேடிஸ் ஜென்ட்ஸ் நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு நிறைய ரிஹர்சல் வச்சு டான்ஸ் ஸ்டெப் போட்டு எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் லேடிஸ் மட்டும் நிறைய ரீல்ஸ் பண்ணோம். அதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக வந்திருந்தது. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரீல்ஸ் பண்ணுறேன்.
खाली जंप कर रहे हैं.
माधवचा खूप चांगला आलाय. माधवचा खूप चांगला.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் ரீல்ஸ்க்காண்டி ஷூட் பண்ண வீடியோ. இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரீல்ஸ் வீடியோ சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி ரீல்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நாங்கள் ஹவுசி கேம் விளையாண்டோம்.
ये ना out, I'll have to go behind. एक काम करता हूँ उधर से. एक minute.
First last Unlucky, unlucky.
That is Dona na standing.
The entire group, whoever gets the last
And everyone stand up and
இந்த ஹவுசி கேமில் நிறைய ரூல்ஸ் உண்டு. அது என்னென்ன ரூல்ஸ்னு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது அடல்ட்ஸ் மட்டும் இல்லை, கிட்ஸும் விளையாடலாம்.
नंबर कॉलर हे फॉर तंबोला. तुला येतं ते लिंक मध्ये क्लिक करून तुला येतं डाउनलोड करायची गरज नाही. आम्ही खेळतो every day रात्री. त्याच्यात पण
Done, done, done. Okay, come on. चलो अभी कर दिया, छोड़ दो.
अरे ऐसा
No, no, uncle.
Okay, start. First number two and seven, twenty seven.
Very good.
खड़े रहो. Three and four, thirty four. Four and seven, forty seven. Double number four and four, forty four.
Friends, இந்த பிக்னிக் vlog கொஞ்சம் லெந்தியாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக டிவைட் பண்ணி போடுறேன். ஃபஸ்ட் பார்ட் இதோட முடிஞ்சு செகண்ட் பார்ட் இன்னும் டூ டேஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.